ஐயப்பன் குளித்த இடம். வருடந்தோறும் கார்த்திகை மார்கழி மாதம் ஐயப்பனுக்குரிய மாதங்களாகும். இந்த மாதங்கள் புத்துணர்ச்சி மாதங்களாகவும் விளங்குகிறது. ஐயப்பன் விரத முறையை கடைபிடிக்கும் ஒவ்வொருவரும் குளிர் நிரம்பிய இந்த 2 மாதங்களிலும் மிகுந்த சுறுசுறுப்புடன் காணப்படுவார்கள். விரதமிருந்து மலையேறி ஐயப்பனை காணும் போது கிடைக்கும் மகிழ்ச்சி எண்ணில் அடங்காதது. வருடத்தின் குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே ஐயப்பன் நினைவு வருவதால் அவர் சம்பந்தப்பட்ட அநேக செய்திகளை அறிய முடியவில்லை. சபரிமலையை சுற்றி பல்வேறு சுவாரஸ்யங்கள் இருக்கின்றன. சபரிமலையில் ஐயப்பன் பம்பை நதி, பஸ்மக்குளம் போன்றவற்றில் நீராடியதாக வரலாறு இருக்கிறது. இதனால் சபரிமலை செல்லும் பக்தர்கள் இந்த 2 இடங்களிலும் நீராடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அதே சமயம் சபரிமலை கோவிலிலிருந்து 2 கிலோமீட்டருக்குள் ஒரு சிறு தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தில் ஐயப்பன் யோக நிலையில் குளித்துள்ளார். இதற்கு ஆதாரமாக அந்த தீர்த்தம் விழும் பகுதியில் ஒரு நபர் யோக நிலையில் அமரும் வகையில் பாறை குடையப்பட்டிருக்கும். யோக நிலையில் இந்த உரல் குழியில் ஒருவர் அமரும் அளவிற்கு உள்ளது. யோக நிலையில் இந்த குழியில் அமர்ந்தால் அருவி கொட்டுவதைப் போன்று சிறிய அளவில் தண்ணீர் தலையில் கொட்டுகிறது. இங்கு யோக நிலையில் ஐயப்பன் இங்கு தியானம் செய்துள்ளார். பெரும்பாலும் இந்த இடத்திற்கு அனுமதி கிடையாது. முழுவதும் வனத்திற்குள் இருப்பதால் யாரையும் அனுமதிப்பதில்லை. அதுவும் கொடிய விலங்குகளான புலி, யானை, சிங்கம், பாம்புகள் போன்றவை சர்வசாதாரணமாக இங்கு நடமாடும் என்பதால் வனத்துறையினர் யாரையும் அனுமதிப்பதில்லை. இந்த தீர்த்தத்திலிருந்து விழும் நீரை குடிக்க மேற்கண்ட விலங்குகள் எந்நேரமும் அங்கு வரும் என்பதால் அவற்றிற்கு இடையூறு செய்யக்கூடாது. விலங்குகளால் பக்தர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதால் இந்த இடத்திற்கு யாரையும் வனத்துறையினர் அனுமதிப்பதில்லை. கார்த்திகை மார்கழி மாதங்களில் வனத்துறையினரிடம் சிறப்பு அனுமதி பெற்று அவர்களுடன் சென்று இந்த தீர்த்தத்தில் நீராடிவிட்டு வரலாம்.